நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்டேன். ஆட்டி விட்டால் யாரொருவர் ஆடாதாரி கண்ணா, ஆசையனும் தொட்டிலே ஆடாதாரி கண்ணா. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் இதயம் கண்ணா, அதை உணர்ந்து கொள்ளே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொள்ளே துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா. ஆட்டி விட்டால் யாருவர் ஆடாதே கண்ணா, ஆசைகளும் தொட்டிலே ஆடாதாரி கண்ணா, ஆடாதாரி கண்ணா, ஆடாதாரி கண்ணா.
வாங்க வாங்க சங்கி மங்கி.
நாட்டுக்கு தமிழ் நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா.
அப்படியே ஹலோ, நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு தமிழ் நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தாரையா.
மோட்டார விட்டிறங்கி வந்தேனுங்க.
மோட்டார விட்டு இறங்கி வந்தோமுக்கு
முன்குடுமி சீவிக்கிட்டு வந்தேனுங்க.
நான் முன்சீரு சீவிக்கிட்டு வந்தேனுக்கு,
பரவலுக்கு உரையிலிருந்து வந்தேனுங்க. நல்லா பக்குவமா கதை சொல்ல வந்தேனுங்க.
பாட்டு போடையில வந்தேனுக்கு, நான் பக்குவமா கதை சொல்ல வந்தேனுக்கு.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி, பாட்டு பாடி ஆட்டமாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி, பாட்டு பாடி ஆட்டமாடி.
ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தவங்க பேரு கட்டு போனதுன்னா எங்க நிலைமை என்ன ஆகுங்க? வந்தனுங்க, நீங்க வந்துடுங்க. வந்திருக்கு அனைவருக்கும் வணக்கமுங்க.
வணக்கமுங்க ஐயா, வணக்கமுங்க, வந்திருக்க அனைவருக்கும் வணக்கமுங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தவங்க ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி, பாட்டு பாடி ஆட்டமாடி,
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி, பாட்டு பாடி ஒரு ஆட்டமாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி வந்தேனுங்க, அழகா கதை சொல்ல வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி வந்து இணுங்கி, அழகான கதை சொல்ல வந்து இணுங்கி.
நாட்டிற்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க. அடேங்க அப்பா, சீரு சிறப்புமா இப்படித்தான் இருக்கணும். நாடகம்னா நாடகத்தை பார்க்கக்கூடிய கூட்டம் இந்த மாதிரிதான் இருக்கணும். என்ன நம்ம முகரக்கட்டையெல்லாம் கிட்டக்க பார்க்க பிடிக்கல போல, மக்கள் பூரா தள்ளி போய் உட்காந்துருக்காங்க.
ஏமாமா
இவ்வளவு இடம் யாருக்காக விட்டுருக்கீங்க? ஏன் இந்த இடத்த ஃபுல்லா பண்ணி தனியாக அப்படி தள்ளி உட்காந்தா என்ன?
பாக்கித்தான்.
ஓ, சாமி கோச்சுக்கிறோமா? ஆனா இன்னைக்கு ஒளிவரிக்கு நிலையம் சூப்பர்யா.
ஆமா,
அதியலா காசை காசுன்னு பார்க்காம ஊர் ஊரா சீரி லைட்டா கட்டி தொங்க விட்டு இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் எங்கேயா கிடைக்கும்? அங்கே ஒரு ஒட்டக மணி அடிக்குது,
ஒட்டகம் அடிக்குதா?
அங்கே வாரியா ஒட்டக மணியை பிடிச்சி ஆட்டுது.
ஓ மணியை புடிச்சு அடிக்காம பாத்துக்க.
அங்கே வார ரேஸ் மாடு ஓடுது, அடேங்க அப்ப பூஞ்சிட்டு ஓட எவ்வளோ அழகா ஓடுது பத்தியா. இங்கே வார ரத தேர் ஓடுது. அந்த மாதிரி இருக்கிற மைக் செட்டு அதை காட்டிலும் ஒவ்வொரு ஊர்ல போனோம்னா கொட்டைகளோட மைக் செட்டு போட்டு வச்சிருக்க மாட்டேன், சிம்னி விளக்கு மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. ஆனாலும் இன்னைக்கு நல்ல அழகான முறையில் ஒளிபெருக்கி நிலையம் கூட்டமும் அதே மாதிரி பாருங்க, எவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்கீங்க. அவங்க வாட்டுக்கு தத்தளப்பு தளப்பு பண்ணாம அவங்க வாட்டுக்கு உட்காந்துருக்காங்க.
ரசிக்கிறாங்கய்யா நல்லா.
என்ன ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன காரணம்?
பெண்கள் தான் நிறைய உட்காந்துருக்காங்க. தாய்மார்கள் தான் நாடகத்தை உள்ளூர்ல போடக்கூடிய நாடகத்தை பார்க்கணும்.
ஆமா,
ஏன்னா ஆம்பளை பக்கத்து நாடகம் பார்த்தா சைக்கிள் எடுத்துட்டு போய் பார்த்து வந்துருவாங்க. ஆனா பொம்பளை அடிக்க அப்படி போக முடியாது.
முடியாத காரியம்.
ஆமா, இன்னைக்கு எதற்காக இந்த நாடகம் நடக்கிறது என்றால், கோகுலாஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு 25ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா. நம்மளை எல்லாம் கட்டி காக்கக்கூடிய, அதாவது காத்தல் படைத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தலிலே முதலில் சொல்லக்கூடிய காத்தல் என்று சொல்லக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய பெருமாள் மகாவிஷ்ணு கிருஷ்ண பெருமாள் அவருடைய ஜெயந்தி விழாவிற்கு இப்படி ஒரு நாடகம் வச்சிருக்காங்க. ஆனா தாய்மார்கள் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, பரபரப்பு இருக்கும்னு நினைச்சு ஒரு பரபரப்பையும் காணாங்க.
இனிமேல்தான் வரேன்.
பரபரப்பு இருந்துச்சு.
ஏன் எப்ப
என்னைக்கு? இன்னைக்கு காலையில என் வீட்டுல பரபரப்பு.
என்ன நடந்துச்சு? அப்படி என்னாச்சு?
அட ஏன்டா கேட்கிறேன், நேற்று படிச்சா அங்கிட்டு முக்கோளம் பக்கம் அழகா ஒரு நாடகத்துக்கு போயிட்டு வந்தேன்.
சரி.
சாப்பாடு நல்ல சாப்பாடு, அன்னதான சாப்பாடு, பருப்பு குழம்பு, உருளைக்கிழங்கு கூட்டு, வாழைக்காய் பொரியல் எக்கச்சக்கமா வச்சுட்டாங்க.
ம். அடே அப்பா. ம்
நானும் எக்கச்சக்கமா வச்சு நல்லா தின்னு விட்டேன்.
ம்.
தின்னு விட்டு வீட்டுக்கு வந்தா ஒரே வாய்வு, அங்கிட்டு ரெண்டு குத்து இங்கிட்டு ரெண்டு குத்து அப்படி குத்துது.
என்ன வேற மாதிரி குத்து மாதிரி சொல்ற?
ஆமா, இப்ப வாய்வு குத்து.
அப்படி சொல்லுங்க.
நானும் ஆஸ்பத்திரியில போய் ஊசி போட்டு பார்த்தேன்.
இந்த வாய்வு குத்துக்கிட்டேன், ஒன்றும் நடக்கலை.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
பக்கத்துல இருந்த ஒரு பெரியவர்கிட்ட கேட்டேன், ஐயா ஒரே கேஸ்டபிள் வாய்வா இருக்கு, என்ன செய்யலாம்னு கேட்டேன்.
என்ன கேட்டீங்க? சரி, அதுக்கு என்ன சொன்னாரு?
அவர் சொன்னார், வேற ஒண்ணும் இல்லை தம்பி, பெருங்காயம் கொஞ்சமும் வெள்ளை பூண்டை கொஞ்சம் சாப்பிடுங்க, வெள்ளைப்பூடு கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னாரு.
ஏய் நல்லா சொல்லியா? ம்.
சரி ஐயா சொல்றாரு வெள்ளைப்பூடை சாப்பிடுன்னு சொல்லிட்டு பெருங்காயத்தையும் சாப்பிட்டு வெள்ளைப்பூடையும் சாப்பிட்டு கொஞ்சோண்டு சுடுதண்ணியும் குடிச்சுப்புட்டு வீட்டுல படுப்போம்னு சொல்லி பெட்டு மேலே ஏறி படுத்துட்டேன்.
ஆகா.
நம்ம வீட்டுல ஒரு நாய் வளர்க்கிறேன், 25,000 அந்த நாய் ரேட்டு,
அடே அப்பா.
பொமேரியன்.
ம்.
அந்த நாய் என்ன எதுல படுக்கும் தெரியுமா?
நாய்க்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
நாய்க்கு பேர் மாரிமுத்துன்னு பேர் வச்சிருக்கு.
நான் ஒரு நாய் வளர்க்குறேன், ஆனந்தகுமார்னு வச்சிருக்கேன்.
உன் கொட்டையில விழுந்து கடிக்க பாத்துக்க பாருங்க.
சொல்லுங்க.
அந்த நாய் எதுல படுக்கும் தெரியுமா?
இதுல வளர்க்க?
எங்க மிதுக்கு மிதுக்குன்னு இருக்கோ அங்கேதான் படுக்கும்.
ஓ,
பெட்டு தலகாணி சோபா அதெல்லாம் படுப்பாங்க.
அவ்வளவு சொகுசா வளர்த்துருக்கீங்க.
ஆமா, 25,000க்கு நாயை வாங்கி 2 லட்சம் ரூபாய்க்கு ஏசி போட்டு நான் படுக்க மாட்டேன், நாயத்தையும் படுக்க வைப்பேன்.
ம். அடாடா விளங்க.
ஏன் என் நிலைமை எப்படின்னு பாருங்க. அந்த நாய் படுக்கிற தலானியில நான் படுத்துட்டேன்.
சரி.
நாய் எங்க மிதுக்கு மிதுக்குன்னு சொல்லி தேடி பார்த்துருக்கு. அந்த நேரம் பார்த்து குப்புற படுத்துட்டேன்.
ஓ,
என் குண்டிக்கிட்ட வந்து தலையை வச்சு பார்த்துருக்கு.
நல்ல மிருகம்.
மிதுக்கு மிதுக்குன்னு இருக்கவும் லவக்குன்னு குண்டி மேல தலையை வச்சு படுத்துருச்சு.
ம்.
அந்த நாயை கோபக்கார நாய், வெள்ளைப்பூடு பெருங்காயம் சாப்பிட்டுட்டேன்னா நல்லா தூங்குற நேரத்துல சும்மா இருக்கக்கூடாது.
ஓ,
நான் ஒருத்தன் லேசா போட நாய் எந்திரிச்சு குண்டிக்கிட்ட பேசிருக்கோம்.
லைட்டா. என்னடா வித்தியாசமான ஒரு
இதுக்கு என்ன அர்த்தம்?
உண்மையிலே நாய் மாதிரியே இருக்கியா?
இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
என் முதலாளி தூங்குறாரு, சத்தம் போட்ட லொப்புன்னு விழுந்து கடிச்சிருவேன்னு சொல்லியிருக்கு.
யாரும் உசுப்ப கூடாது. ம்.
அது நாய் பேசியிருக்கு என் குண்டிக்கிட்ட.
சரி.
எனக்கு தெரியும், என் குண்டிக்கு தெரியுமா?
தெரியாதுல்ல.
திருப்பி தலையை வச்சு படுக்க நல்லா நானும் ஆழ்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன்.
சரி. ம்.
நான் சும்மா இருக்கக்கூடாது.
அதான் எப்படி?
ரெண்டாவது டைமா போட்டோடனே லவக்கு நாயை மண்டியை தூக்கி
ஏய்,
என் பொறுமையை சோதிக்கிற,
என் முதலாளி வந்து எந்திரிக்க விடாம பாக்கணும்.
தூங்குறாரு, இஷ்டம் பண்ணாத.
ம். சரி.
எனக்கு தெரியும், என் குண்டிக்கு தெரியுமா?
ம். தெரியாதுல்ல.
திருப்பி அதே இடத்துல நாய் மண்டையை வச்சு படுக்க இந்த வெள்ளைப்பூடு துண்டையளவு ஒத்துக்கல.
சரி.
லவக்குன்னு தூக்குன உடனே போட்டுட்டேன்.
முடிஞ்சு.
லவக்குன்னு இருந்துச்சு குண்டியில விழுந்தே கடிச்சிட்டு. ராயா அதான் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்னு சொல்லிக்கொண்டு ஆதி சிவா தருவார் உருவாகி அகத்தியர் நரப்பில் வளர்ச்சி பெற்று பாவை நாவில் ஓவேந்தர் வழியில் முச்சகன் படுத்து இயலிசை ஞானத்தை கொண்டு இங்கு கூடியிருக்கக்கூடிய பெரியவருக்கும் கற்பை ஆர்வா கொண்டு கணவனை கண்கண்ட தெய்வங்களுக்கு கத்தக்கூடிய அன்னை ஆதிபராசத்து கூடிய அருமை தலைவர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் காவல்துறையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் மற்றும் சிறந்த முறையில் இந்த நாடகத்திற்கு ஒளி ஒளி ஏற்பாடு. மைக்செட்டுக்காரன் அவர் எங்களுக்கு மைக்செட்டுக்கார மாதிரி தெரியல, எங்க உசுரை காக்கக்கூடிய குலதெய்வம் மாதிரி தெரிகிறார்.
அப்புறம் என்ன அப்படி சொல்றீங்க?
உண்மைக்குமே ரொம்ப நாளாச்சு பார்த்து இருக்கட்டும். அதனால எங்களுடைய உசுறு கூட உங்க கை விரலதான் இருக்கு. ஏன்னா விடிய விடிய நாங்க கட்டணும்.
ஆமா,
8 கட்ட கிட்டப்பா 7 கட்ட சொர்ணப்பாலும் சொல்லுவாங்க. அவரெல்லாம் இப்ப இருந்தாலும் மைக் இல்லாம கட்ட முடியாது. அதனால எங்களை குலதெய்வம் காக்கக்கூடிய ஒளிபெருக்கிற சார்பாக சார்ந்த உரிமையாளர் இயக்குநர் அனைவருக்கும் என் சார்ந்த மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தை சார்பாகும் நாடக அமைப்பாளராகிய உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் ஊரில் ஒருவர் மக்களில் செல்வன் என்று படுத்தப்பட்ட மதிப்பிற்கும்படியாக துணை ராஜ நடிகர் அன்பு தம்பி நத்தபுரக்கியை சார்ந்த ரங்கராஜ் அவருடைய கலைக்குழுவை சார்பாகும். இன்னொரு விஷயம் தெரியுமா?
சொல்லுங்க.
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில நத்தபுரக்கி நத்தபுரக்கின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்ப நாடகத்துக்கு வந்த புதுசுல நத்தபுரக்கின்றது மானம்புரம் பக்கத்துல இருக்கா இருக்குன்றது தெரியாது, எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறது.
ஓஹோ. ம்.
ஆனா அந்த பேரை ஓயாம நாங்க யூஸ் பண்ணுவோம். காரணம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
இந்த ஊருக்கு பெருமை வாங்கி தந்த நாடக உலகின் யுவராஜா அன்பு அப்பா பழனிசாமி, நத்தவரைக்கு பழனிசாமி தான். அவரை யாரும் என்ஆர் பழனிசாமின்னு சொல்ல மாட்டாங்க, நத்தவரைக்கு பழனிசாமின்னு தான் சொல்லுவாங்க.
நத்தவுரைக்கு பழனிசாமி.
காரணம் என்ன தெரியுமா? ஒரு ஊருக்கு பேர் வாங்கி தரணும், முக்கியமான முடிவு இருக்கணும்.
யார் யாரு?
ஒண்ணு தலை சிறந்த ஒரு கோடாங்கி இருக்கணும், இல்லைன்னா நல்லா ஜல்லிக்கட்டு போகக்கூடிய ஜல்லிக்கட்டு மாடு இருக்கணும், இல்லைன்னா எங்களை மாதிரி நாடக நடிகர் இருக்கணும்.
ஓஹோ. ம்.
இந்த நாடக நோட்டீஸ்ல எங்க பேரு விலாசம்லாம் போடுறதுக்கு முன்னாடி எங்க ஊர் தான் முன்னாடி வரும். அதனால பிறந்த ஊருக்கு புகழை வாங்கி தந்த அருமையப்பா நத்தபுரிக்கு பழனிசாமி அவருடைய ஆசையுடன் இந்த நாடகம் அழகான முறை நடந்து சொல்லிக்கொண்டு இன்னைக்கு நாடகம் வைக்கிறது கிருஷ்ண ஜெயந்தி.
ஆமா.
அந்த மாய உலக கண்ணனை பத்தி பாடிவிட்டு,
மாயகுல மாதவனை பத்தி
மாதவன் கண்ணன் இரண்டு ஒண்ணுதாயா, அவரை பத்தி ஒரு பாட்டை பாடிட்டு அப்புறம் சாமியை கும்பிட்டு நாடகத்தை ஆரம்பிக்க நினைக்கிறேன்.
எல்லாம் ஒண்ணுதானே.
பன்னீர் மலை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மையழகை பாடுங்களே.
பன்னீர் மலச்சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
கோடி தென்றல் தருராகங்களே.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லா குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆகின்றவன்.
குருவாயூரில் அவன் அவள்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திருவேங்கடத்தில்.